Good evening sir.
Good morning sir.
ஆ, என்ன ஜெகன்? ம்,
வந்து வந்து நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம் சார்.
I see.
ஆமா சார், இது வரைக்கும் எங்களுக்குள்ள இருந்த இந்த விஷயம் முத முதல்ல உங்க கண்ணில் பட்டுருச்சு. பிளஸ் பண்ணுங்க sir.
God bless you. எழுந்துங்க. காதலிக்கிற காலம் இருக்கே, அது ரொம்ப உணர்ச்சி பூர்வமானது. உங்களுக்குள்ள ஒரு கட்டுப்பாட்டை வளர்த்துக்கிட்டு கல்யாணம் வரைக்கும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
எல்லாம் மீற மாட்டோம் சார்.
குட். ஆமா, எப்ப விஷயத்தை பெத்தவங்களுக்கு மத்தவங்களுக்கு சொல்ல போறீங்க?
எக்ஸாம் முடிஞ்ச உடனே அப்பா அம்மா கிட்ட சொல்லி கல்யாணம் பண்ணிக்கோ சார்.
ஆமா சார், அது வரைக்கும் இந்த விஷயத்த.
Don't worry, அவசியம் இல்லாம உங்க லவ் அஃபேரை நான் யார்கிட்டையும் சொல்லவே மாட்டேன்.
ரொம்ப thanks sir.
ஆமா ஜெகன், வகுப்புல வாய் பேசாம வாழ்த்தனம் பண்ணாம இருப்பியே, எப்படி மணிமேகலை கிட்ட மாட்டிக்கிட்ட?
நான் நான் ஒன்றும் செய்யல சார். மணிமேகலை தான் எனக்கு விரும்பி சும்மா சும்மா வந்து வம்பு எடுத்துச்சு. டக்கு நானும் ஓகே சொல்லிட்டேன்.
குறும்புக்கார பொண்ணு.
என்னடி இது, இவ்வளவு பெரிய வீட்டுல யாரையுமே காணோம். சார் சார் சார்,
யார் வேணும்?
ப்ரொஃபசர் அருண் சார் வீடு இதானே?
ஆமா, நீங்களாம் யாரு?
நாங்கெல்லாம் அவர்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்.
ஏய், தமிழ்ல சொல்லுடி, ஸ்டூடெண்ட்னா சர்வெண்ட்டுக்கு புரியாது.
ஓ, சார் இல்லையா?
காலேஜுக்கு போயிருக்காரு.
காலேஜ்க்கா? நைன் தேர்ட்டிக்கா? அப்ப அவரோட மிஸ்ஸஸ் கூப்பிடுறீங்க?
மிஸ்ஸஸா?
மிஸ்ஸஸ்னா மனைவின்னு அர்த்தம்.
மிஸ்ஸஸ், ஸ்டூடெண்ட், சர்வெண்ட் இதெல்லாம் எனக்கும் புரியுதுமா. நான் மிஸ்ஸஸான்னு கேட்டது வேற அர்த்தத்துல.
எந்த அர்த்தத்துல?
கல்யாணமே ஆகாதவருக்கு மனைவி எப்படி இருக்க முடியும்?
What, professor கல்யாணம் ஆகாதவரா?
ஸ்டில் பேச்சுலர், பிரம்மச்சாரியா? அப்படின்னா இவ்ளோ பெரிய வீட்ல ஒரு தனியாவா இருக்காரு?
அவங்க அம்மா கூட இருக்கிறாரு.
ஓகே, அவங்க அம்மாவை கூப்பிடுறீங்களா?
நீங்க நினைக்கிற மாதிரி சர்வெண்ட்டும் நான் தான், அம்மாவும் நான் தான். வாங்க, உள்ள வாங்க, வாங்கம்மா, உள்ள வாங்க.
I am very சாரிமா, உங்களை தப்பா நினைச்சு ஏதேதோ பேசிட்டேன்.
பரவாயில்லம்மா, அதுக்கு என்ன?
ஆ, நேத்து பிக்னிக்ல உங்க மகன் என்ன பெரிய ஆபத்துல இருந்து காப்பாத்திட்டாரு.
அதுக்காக தான்மா நாங்க நன்றி சொல்ல வந்திருக்கோம்.
அப்படியா? அப்ப நீங்க நன்றி சொல்ல வேண்டியது கடவுளுக்கு தாம்மா.
ஓ, ப்ரொஃபசர் சார் பேர்ல கோயிலையே அர்ச்சனை பண்ணிட்டோம்.
அப்படின்னா நான் தாம்மா உங்களுக்கு நன்றி சொல்லணும். இப்படி உட்காருங்க ஒரு நிமிஷம், செருப்பெல்லாம் வெளியில விட்டுட்டு வாங்க. இதை இப்ப வந்துடுறேன்.
முகலாய சக்கரவர்த்தி அக்பர் பாதுஷா இந்துக்களோடு ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக ராஜபுத்திர வம்சத்து ஜோதிபாயை மணந்து கொண்டார். அந்த அக்பர் பாதுஷாவின் மகன் சலீம் ஆடல் அழகி அனார்கலியை காதலித்தான்.
ஏன் சார், Salim அனார்கலியை காதலிச்சதுக்கு அவ அழகு காரணமா இல்ல அவ நடனக்கலை காரணமா?
அனார்கலியின் பேரழகு முதல் காரணம், அவள் ஆடல் திறன் இரண்டாவது காரணம்.
சார், ஒருத்தரை காதலிக்க இந்த மாதிரி அழகோ ஆடற்கலையோ அவசியமா சார்?
குறிப்பா இதுதான் அவசியம்னு சொல்ல முடியாது. வீரன் ஒருத்தி காதலிப்பா, விவேகி ஒருத்தி காதலிப்பா, முட்டாளையும் ஒருத்தி காதலிப்பா, அவ்வளவு ஏன் பரம சாது மாதிரி இருக்கிற ஒருத்தனையும் ஒருத்தி காதலிப்பா.
ஒரு வழியா முடியுது. கடிப்பா ஜாலி.
சைலண்ட். நேற்று நடத்தின பாடம் நினைவு இருக்கா?
இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் மேடம்.
எஸ், அதுல நான் கேள்வி கேட்க போறேன். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தினாலே இந்தியாவுக்கு ஏற்பட்டுள்ள பொருளாதார மாற்றங்கள் என்ன? கரம்சந்த், நீ சொல்லு. ஜெகன், கோபால், லலிதா. ஏ லலிதா,
அனார்கலியின் பேரழகை சலீம் காதலித்தான்.
நீ இன்னும் சரித்திர படத்திலே இருக்கியா? இது எக்கனாமிக் கிளாஸ், யாருக்குமே பதில் தெரியல இல்லையா? எல்லாரும் உட்காருங்க. ஆமா, நீ நிக்கிற? உட்கார்.
ரொம்ப தலைவலிக்குது மேடம், நான் போகணும்.
பேசாம உட்கார். முதல் ஐந்தாண்டு திட்டத்தில் ஓரளவு தன்னிறைவும் சுயபலமும் பெற்ற இந்தியா இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்திலே
நன்றாக கவனியுங்கள் மணிகளே, மணிகளே, மாணவ மணிகளே. இந்த கண்ணன் இருக்காரு, உங்க வீட்டு எழுத்து வீட்டு கண்ணன் அவர் தான் வெண்ணெய் எடுத்தார்ல.
எந்த கண்ணன் சார்?
மிகச்சிறந்த காதல் இலக்கியங்களில் ஒன்று அம்பிகாபதி அமராவதி கதை. கம்பன் மகன் அம்பிகாபதியை மன்னன் மகள் அமராவதி உயிருக்குயிராக காதலித்தாள். ஏதோ விளையாட்டுத்தனமாக காதல் பாட்டு பாடும் கத்துக்குட்டி புலவனாகத்தான் மன்னன் அம்பிகாபதியை நினைத்தான். சிற்றின்ப கலப்பே இல்லாமல் பேரின்ப பாடல் நூறு பாடினால் பரிசு அமராவதி, இல்லையே தண்டனை மரணம் என்று நிபந்தனை விதித்தான் மன்னன். முத்தமிழும் முழக்கமிட முதுபுலவர் வியந்து நிற்க பாடத் துவங்கினான் அம்பிகாபதி. திரைமறைவில் நின்று காதலன் பாட்டை எண்ணத் தொடங்கினாள் அமராவதி. நூறுக்கு ஒன்று குறைவாக இருக்கும் போதே நூறு என்று எண்ணி காதலி வெளியே வந்தாள். காதலன் அவளை பார்த்தான். அவ்வளவுதான். பேரின்பம் மாறி சிற்றின்ப பாடல் காட்டாற்று வெள்ளம் போல் கரைபுரண்டு வந்தது. கவிதையிலே ஞானரசம் மறைந்து காமரசம் வந்தபோது அம்பிகாபதியை மரணம் அணைத்துக் கொண்டது.
Wrong judgment.
நீ எப்படி இங்க வந்த?
I am sorry sir. வந்து என் ஃப்ரெண்டு கிட்ட ஒரு புக்கு வாங்க வந்தேன். உங்க பாடம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்ததா அதான் அப்படியே உட்காந்துட்டேன்.
Go to your class.
போறேன் சார். ஒரு சின்ன டவுட். கடவுள் வாழ்த்தும் பேரின்பம் தானே, அதையே கணக்கில் சேர்க்க கூடாது?
கடவுள் துதிய கணக்கில் சேர்க்கிறது தமிழ் மரபு இல்ல. நீ போகலாம்.
Thank you sir.
பால் இருக்கும், பழம் இருக்கும், பசி இருக்காது. பஞ்சனையில் காற்று வரும் தூக்கம் வராது. பஞ்சனையில் காற்று வரும் தூக்கம் வராது.
மாணவியை திருமணம் செய்த பேராசிரியர் வேலையை விட்டு நீக்க ஹைகோர்ட்டில் வழக்கு.
ஆமா, இந்த நியூஸ் எங்களை ஏண்டி படிக்க சொன்ன?
காரணம் எல்லாமே எனக்கு தெரியும்.
என்னடி என்னடி தெரியும்?
நீ நம்ம காலேஜ் ப்ரொஃபசர் ஒருத்தரை லவ் பண்ற.
அப்படியா?
ம்,
என்னடி சிரிக்கிற? உண்மையா?
எஸ்.
யாருடி அவரு?
நம்ம history professor Arun sir.
Correct. உனக்கு எப்படி அது தெரியும்?
எல்லாம் தெரியும். ஏய், இந்த விஷயத்தை நான் அவர்கிட்ட போய் சொல்ல போறேன்.
ஆ,
சொல்லிட்டு வரட்டுமா?
ஓ, சொல்லிட்டு வாடி. Wish you best of luck.
Thank you. Wish you best of luck.
ஓ
ஐயோ, I'm sorry sir.
பரவாயில்ல. இன்னைக்கு என்ன சந்தேகம்?
இன்னைக்கு சந்தேகம்லாம் ஒண்ணும் இல்ல, ஒரு பர்சனல் ப்ராப்ளம்.
பர்சனல் ப்ராப்ளமா?
ஐயோ, உங்க பர்சனல் இல்ல, என் பர்சனலும் இல்ல, என் ஃப்ரெண்ட் ஒருத்திக்கு பர்சனல் ப்ராப்ளம். அத பத்தி என்கிட்ட ஐடியா கேட்டா எனக்கு ஏது அவள மூளை, அதான் நேரா உங்களை பார்க்க வந்துட்டேன்.
சரி சொல்லு.
அவ அவ வந்து ஒருத்தரை விரும்புறா.
You mean love பண்றா?
Correct sir. அந்த லவ் அந்த ஒருத்தர்கிட்ட எப்படி தெரிவிக்கிறது? இது ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம். நெக்ஸ்ட் ப்ராப்ளம், அந்த ரெண்டு பேருக்குள்ள வயசு வித்தியாசம் வேற.
ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியே ஆகணும். முதல்ல அவ தன்னோட காதலை அவங்ககிட்ட தெரிவிச்சே ஆகணும். அப்பதான் அவன் அந்த காதலை ஏத்துக்கிறானா இல்லையான்னு தெரிஞ்சுக்க முடியும்.
ஓகே சார், தெரிவிக்க சொல்லிடுறேன்.
நெக்ஸ்ட் ப்ராப்ளம், உண்மையான காதலுக்கு வயசு வித்தியாசம் கிடையாது. உதாரணமா மகாத்மா காந்தியை விட கஸ்தூர்பா காந்தி வயசுல மூத்தவங்க.
Is it?
இது சரித்திர ரீதியான உதாரணம். புராண ரீதியா சொல்லணும்னா சிவனை விட பார்வதி வயசுல மூத்தவங்க. உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லு, காதலிக்க ஆரம்பிச்சுட்டா எதிர்ப்ப கண்டு அஞ்ச கூடாது, எதையும் ஃபேஸ் பண்ற தைரியம் இருக்கணும்.
Thank you sir. நான் வரேன்.
ம்.
டிக்கெட்லாம் எடுத்துக்கிட்டியா?
எடுத்துக்கிட்டேங்க.
டெல்லியில எங்க தங்க போறீங்க?
நம்ம டெல்லியில எங்க தங்க போறோம்? நம்ம ஊர் காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருந்து ரிட்டையர்ட் ஆன மிஸ்டர் நமச்சிவாயம் டெல்லியில தான் குடியிருக்காரு. அவர் வீட்டுல தான் தங்க போறோம்.
ஓஹோ, போன் இருக்கா?
பக்கத்து வீட்டுல பிபி நம்பர் இருக்கு, இந்தாங்க.
Very good. Flight நாலு மணிக்கா?
நாலு பத்துக்கு. நீங்க ஏர்போர்ட்டுக்கு வர வேண்டாம், டைரக்டர்ஸ் மீட்டிங் போகணும்.
ஓகே.
நாங்க புறப்படுறோம், வாங்க. நான் டெல்லிக்கு போறேன், சீக்கிரமா வந்து சேரு அப்படின்னு உங்க பொண்ணுகிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன். மணி என்னாச்சு? வந்தாளா பாத்தீங்களா? அவளுக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா?
மம்மி,
பாத்தீங்களா? இந்த பாருமா, நான் நாலு நாள் வீட்டுல இருக்க மாட்டேன். காலேஜ் விட்டா வீடு, வீடு விட்டா காலேஜ்னு இருக்கணும். எங்கேயாவது ஊர் சுத்தின திரும்பி வந்து உதவிடும். நான் வரேன்.
don't worry mummy. Bye bye.
அம்மா போயிட்டாங்கல்ல, இரு இரு, அம்மாவுக்கு தெரியாம ஐயா கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குற.
கம்ப்ளைண்டா? என்னையா அது?
பின்ன என்னங்க, நேரம் நேரத்துக்கு சாப்பிட மாட்டேங்குது, அத்தை செய்ய மாட்டேங்குது, இத்தை செய்ய மாட்டேங்குது.
நீ போய் கேட்டை சாத்திட்டு அங்கேயே நில்லு, திரும்பியே வராத. நான் சொல்றேன் டாடி, நீங்க வாங்க.
என்னம்மா என்ன சொல்ல போற?
கம் ஆன் டாடி, வாங்க வாங்கல, என்ன பிளஸ் பண்ணுங்க டாடி.
என்னம்மா அது? எதுக்கு? என்னது plus? Okay, God bless you.
Thank you.
ஆமா, என்ன விஷயம்?
நான் ஒருத்தரை லவ் பண்றேன் டாடி.
லவ்வா?
Not only love daddy, நான் அவர்கிட்ட கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
Okay, that's good. அம்மா, யார் அந்த பையன்?
எங்க காலேஜ்ல ஹிஸ்டரி ப்ரொஃபசர்.
What, ப்ரொஃபஸரா?
எஸ் டாடி, அவரை கூட உங்களுக்கு தெரியும், மிஸ்டர் அருண்.
அருணா? ஆமா, அவர் எதுக்கு?
எஸ் டாடி, இப்போ நான் அவர்கிட்ட தான் போறேன். அவரை சரி கட்ட வேண்டியது என் பொறுப்பு, மம்மியை சரி கட்ட வேண்டியது உங்க பொறுப்பு.
அம்மா, Lalitha.
All the best, bye bye.